தமிழ்நாடு முழுக்க கிளம்பிருந்து ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தினார்கள். அந்த போராட்டத்திலே பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், குமாரபாளையம் பகுதிகளில் சுமார் 400 தமிழர்கள் இந்த பக்தவச்சலம் ஆட்சியிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது 5 ஆண்டு திராவிட ஆட்சியின் வீழ்ச்சியிலே இந்த ஒன்றிய பிஜேபி அரசானது மீண்டும் புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்ற ஒரு அயோக்கிய திட்டத்தினை கொண்டு வந்து மீண்டும் இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கை திட்டம் என்ற பெயரில் இந்தியை வலிந்து திணிக்கிறது. நாம் இந்திக்கு எதிரானவர்களா தமிழர்கள்? இல்லை. எம்மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை தமிழர்கள். அனைத்து மொழிகளையும் கற்போம் விரும்பி, ஆனால் எந்த மொழியையும் வளைந்து திணிக்க முடியாது தமிழர்களிடத்தில் என்று தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசுக்கு, இந்த ஆரிய அரசுக்கு நாம் உணர்த்தி வருகிறோம். அப்படி இருந்தும் ஒரு ஒன்றிய அரசு வலிமையாக உள்ளதால் இந்த இந்தியை தமிழ்நாடு பாடசாலையில் வலிந்து திணித்து நாம் தாய்மொழியால் தமிழை அழித்து விடுவது என்று கண்களை கட்டிக்கொண்டு இந்த ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அதற்கு பத்தும் படாமலும் தொட்டும் படாமலும் இந்த திராவிட அரசுகள் அதற்கு உரிமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக இவ்விடத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக உங்களிடத்தில் பரப்புரையை மேற்கொண்டு ஒரு மக்கள் திரள் போராட்டமாக இந்த இந்தி எதிர்ப்பை, இந்த ஒன்றிய பிஜேபி அரசின் பாசிச போக்கையும் அதற்கு மிகவும் லேசாக மிகவும் மென்மையாக வருகை கொடுக்கும் இந்த திராவிட மாடல் அரசுகளையும் கண்டிக்கும் பொருட்டு இந்த தெருமுனை கூட்டங்கள் நடைபெறுகிறது. அன்பு உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு ஒரு மொழி திட்டம். தமிழ் மொழியே போதும், அனைத்து மொழிகளையும் கற்போம், தாய்மொழியை காப்போம் என்ற திட்டமே. இந்த திட்டத்திற்கு நீங்கள் ஆதரவளித்து இந்த தெருமுனை கூட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய திருமயம் மாவட்ட முன்னாள் தலைவர் அன்பு அண்ணன் முத்துராமன் அவர்கள்.
மொழியை காப்போம், இனத்தை மீட்போம் என்று நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வு மத்தியிலே ஆளுகின்ற பாசிச பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணிலே புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்டம் என்ற பெயரிலே இந்த மண்ணிலே இந்தியை புகுத்த பார்க்கிறது. இந்தி படிக்க வேண்டாம் என்பது எங்கள் கட்சி கொள்கை அல்ல. நாம் தமிழர் கட்சி கொள்கை என்பது எங்கள் தேர்தல் வரைவிலே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இங்கே ஆரம்ப பாடம் அனைத்தும் தாய்மொழியிலே கற்பிக்கப்படும். ஒரு குழந்தை தாய்மொழியை படிக்கையில்தான் அதற்கான அறிவு சரியாக கிடைக்கும். படிக்கிற பாடத்தை புரிந்து படிக்க முடியும். தன் தாய்மொழியை படித்தால் மட்டுமே படிக்க முடியும். உலகத்தில் இந்த கல்வியிலே சிறந்து விளங்குகின்ற, உலகத்தில் கல்வியிலே சிறந்த 5 இடத்தில் இருக்கின்ற நாடுகள் எல்லாம் தன் தாய்மொழியிலே தான் கல்வியை கற்பித்துக் போகின்றன. இன்று இந்த நாடை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த இனக்கலப்பு இல்லாமல் தூய்மையாக வாழ்கின்ற தமிழகத்தை ஒரு கலப்பினமாக உருவாக்க இந்த திட்டமிட்டு அனைத்து துறைகளிலுமே நம்மை அடிமைப்படுத்த பார்க்கிறது. யோசித்து பாருங்கள், இந்த மண்ணிலே இனத்திற்காக போராடி செத்தவர்களை பார்த்திருக்கிறோம், விடுதலைக்காக போராடி செத்தவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் மொழிக்காக இந்த பூமி பந்திலே உயிரை விட்டவன் தமிழன் மட்டும்தான். தமிழர் மட்டும்தான் தன் மொழிக்காக போராடி உயிரை விட்டிருக்கிறார். நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அத்தனை சீரழிவுக்கும் காரணமான பாரதிய ஜனதா கட்சியை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியார். இந்த பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதாக நாடகம் வருகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பமாக என்பதற்கு காரணமாக இருந்தது. 1998 ஓராண்டு ஆண்ட பாரதிய ஜனதா கட்சியை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை கலைத்தார். அத்தோடு இந்த மண்ணிலே இந்தியாவிலே பாரதிய ஜனதா சாதத்தை முடிந்திருக்கும். ஆனால் மீண்டும் 1999 பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு கொடுத்து இந்த மண்ணிலே பாரதிய ஜனதா ஆட்சியை 5 வருடம் கொண்டு வந்தது இதே திராவிட முன்னேற்ற கழகம். இதை மறுக்க முடியுமா? இன்று இந்த இந்திய திணிப்பு என்பது 1937 இந்த மண்ணிலே நடந்தது. அன்று மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பை இந்த மண்ணிலே கொண்டு வந்தது இந்த ஆண்டு கொண்டிருக்கிற நம் இனத்தை அளித்த காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த அதே திட்டத்தை தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கிறது. இந்த காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக நாடகமாடுகிறது இந்தி எதிர்ப்பதாக. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் பெருமக்கள் நடத்துகின்ற அத்தனை பள்ளியிலுமே இந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இந்தியை இந்தி எதிர்ப்பதாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டாரா, நிர்வாக மொழியாக கொண்டாரா, அதிகார மொழியாக கொண்டாரா, நீதிமன்ற மொழியாக கொண்டாரா, வழிபாட்டு மொழியாக கொண்டு வந்ததா? 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆண்ட கட்சிகள் எதையுமே செய்யாமல் இந்த இந்தியை எதிர்ப்பதாக தமிழர் வாக்குகளை வாங்குவதற்காக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா ஒன்றுதான். காங்கிரஸ் கட்சி காவி கதர் போட்ட காவி காங்கிரஸ், காவி போட்ட கதர் பிஜேபி, ரெண்டுக்கும் மாறுபாடு கிடையாது. ரெண்டையும் தூக்கி பிடித்து இந்த மண்ணில் நிலைநிறுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆந்திராவிலே தாய்மொழி படிக்காமல் பட்டம் படிக்கும் பட்டம் வாங்க முடியாது. கர்நாடகாவிலே தாய்மொழியை படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது. ஆனால் இந்த கேடுகட்ட தமிழகத்திலே நீங்கள் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழே படிக்காமல் பட்டம் வாங்காத என்ற நிலை உருவாக்கியது யார்? இந்த திருட்டு திராவிடம் தானே. இன்னைக்கு நாடகம் ஆடுறீ, திராவிடத்தை எதிர்க்க, இந்திய எதிர்க்க நாடகமா இருக்கீங்க. இதை புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். 1937 இந்த இந்தியை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி உயிர்விட்ட அந்த தமிழர்களை வரலாற்றை மறந்து விட்டோம். அந்த இந்திக்காக தமிழுக்காக போராடிய அந்த பெருமக்களை நாம் மறந்து விட்டோம். மீண்டும் இந்த மண்ணிலே இந்திய புகுத்தல் நினைத்தால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். அதை நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக முன்னெடுக்கும். நீங்கள் வருகின்ற தேர்தலிலே இந்த மண்ணிலே நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் வளம் காக்க, நம் இயற்கை விவசாயம் காக்க, நம் பண்பாடு காக்க, நம் கலாச்சாரம் காக்க நீங்கள் இந்த திராவிட கட்சிகளை தூக்கி எறிந்து மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வாருங்கள். செந்தமிழ் சீமானை ஆட்சியை அமர்த்துங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வு செந்தமிழ் சீமான் தலைமையிலே நாம் தமிழர் கட்சி அமர்வுள்ளார் என்று கூறி வாய்ப்பு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.